கை நிறைய பணம் கொட்டும் சொந்த தொழில் மூன்று நாட்கள் சிறப்பு பயிற்சி தமிழக அரசு அழைப்பு. தமிழக அரசினுடைய தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் மூன்று நாட்கள் திணை வகைகள் கொண்ட பேக்கரி பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி அளிக்கிறது. பயிற்சியில் பல்வேறு வகையான குக்கீகள், ரொட்டி, கேக், பீஸா போன்றவற்றை தயாரிப்பு குறிப்பும் அப்படி கற்றுத்தரப்படும். மேலும் அப்படி தமிழக அரசு சார்பாக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி தனியார் நிறுவனங்களோடு இணைந்து வேலை வாய்ப்பும் வழங்கி வருகிறது. இது மட்டுமில்லாமல் சொந்த தொழில் செய்ய விரும்புபவர்களாகவும் பயிற்சியை தமிழக அரசினுடைய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் வழங்கப்பட்டும் வருகிறது. அந்த வகையில் பேக்கரி தொழில் பயிற்சி, பினாமியில் வாசனை திரவியம் மற்றும் சோப் ஆயில் தொடர்பான பயிற்சியும் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழக அரசினுடைய தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் தற்பொழுது வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சென்னையில் மூன்று நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் எப்படி திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி வரும் இருபத்தெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் ஆறு மணி வரை நடைபெற உள்ளது. இப்பயிற்சியில் பேக்கரி பொருட்கள் மற்றும் ராகி நெய் குக்கிகள், சத்துமாவு குக்கிகள், கோதுமை தேங்காய் குக்கிகள் மற்றும் முத்து சோகோ திணை குக்கிகள் மற்றும் கோடோ முந்திரி திணை குக்கிகள், சிறிய முந்திரி திணை குக்கிகள், சோளம் பிஸ்தா குக்கிகள் மற்றும் பர்னாட் ஜீரா குக்கிகள் மற்றும் மசாலா குக்கிகள், முழு கோதுமை ரொட்டி, பழ ரொட்டி, ராகி திணை ரொட்டி மற்றும் பல தானிய ரொட்டி, ராகி சாக்கோர் ரொட்டி என்று பல வகையான ராகி பிரிவினை, குதிரைவாலி திணை பிரிவினை மற்றும் கருப்பு கோவணி திணை பிரிவினை, பல திரை வால்நட் பிரிவினை இது போன்று அப்படி தயாரிப்பது பற்றி இப்பயிற்சியில் விளக்கம் அளிப்பார்கள். மேலும் தயாரிப்பு சந்தைப்படுத்துதலின்படி அம்சங்கள், பேக்கிங், லேபிளிங் மற்றும் அதற்கான விலை வழிமுறைகள் ஆகியன கற்றுத்தரப்படும். அரசு வழங்கும் உதவிகள் மற்றும் மானியங்கள் ஆகியவையும் விளக்கப்படும். இந்த பயிற்சியில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் ஆண் பெண் யாராக இருந்தாலும் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாவது வகுப்புடன் விண்ணப்பிக்கலாம். இப்பயிற்சியில் பங்கு பெறும் பயனாளிகளுக்கு குறைந்த வாடகைகள், குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதி வசதி மற்றும் தேவைப்படுவோர் இதற்கு விண்ணப்பித்தும் பெற்றுக்கொள்ளலாம். இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் W W W dot E D I T N dot in என்ற வலைத்தளத்தில் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் தொலைபேசி கைபேசி எண்கள்: தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, ஐடிஐஐ அலுவலக சாலை, ஈக்காடுதாங்கல், சென்னை. மேலும் முன்பதிவுக்கு seven zero one zero one four three zero double two என்ற எண்ணையும் அழைத்து முன்பதிவும் செய்து கொள்ளலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.